நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மளோடு என்ன பேச சித்தமா இருக்கிறார் சொன்னது போல, காலையில யாரெல்லாம் ஏசப்பாட்ட கேட்டு வந்திருப்பி கேட்டு வந்தீங்க, ஏசப்பா எங்களோடு கூட பேசுங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுங்கன்னு யார் யாரெல்லாம் கேட்டு வந்திருப்பீங்க, அதை குறித்து தான் ஆண்டவர் உங்களோடு கூட இன்னைக்கு பேச சித்தமா இருக்கிறார். சரிங்களா? ஆண்டவர் என்னோடு உங்களோடு பேச சித்தமா இருக்கிற வார்த்தை என்னவென்றால், உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன உண்டு? முடிவு உண்டு. உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு உண்டு என்றுதான் தேவன் இந்த நாளில் கூட உங்களோடு பேச விரும்புகிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலும் பிரச்சனை கண்டிப்பா உண்டு இல்லைங்களா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்காச்சும் இருக்கா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. கண்டிப்பா எல்லாரோட வாழ்-, அது பணக்காரனா இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், இல்ல தெருவுல குப்பை பொறுக்கிறவங்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், ஆனாலும் அவங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏழு சேம் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனை கண்டிப்பா எல்லாரோட வாழ்க்கையிலையும், பணக்காரனா இருக்கட்டும் ஏழையா இருக்கட்டும், கண்டிப்பா கடன் பிரச்சனை எல்லாரோட வாழ்க்கையிலையும் சந்திச்சிருப்பாங்க. கடன் பிரச்சனையினால் எத்தனை குடும்பங்கள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? நம்ம நியூஸ்ல பார்த்திருப்போம், செய்தியில படிச்சிருப்போம், என்னென்னவோ. ஸோ கடன் பிரச்சனையினால் எவ்வளவோ குடும்பங்கள் வந்து ஆம், மரணம் அடையிற நிலைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, தற்கொலை நிலைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அடுத்தது வந்து வியாதி. வியாதி இல்லாத மனுஷன் அட்லீஸ்ட் தலைவலி, கைவலி, கால்வலியாவது இருக்கும். வியாதி இல்லாத மனுஷனும் ஒருவனும் இருக்கவே முடியாது. அது யாரா வேணாலும் இருக்கட்டும், வியாதி இல்லாத மனுஷனும் ஒருவனும் இருக்க முடியாது. வறுமை, வறுமையும் எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கும். கடன்ங்கிறது வேற, வறுமைங்கிறது வேற, சரிங்களா? கடனுங்கிறது நம்ம கடன் நிறைய வாங்கி வச்சுட்டு கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை தான் கடன். வறுமைங்கிறது சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை, சோறு திங்கிறதுக்கு வழி இல்லை, இது வறுமை. வறுமையும் எல்லா சில, சில ஜனங்களோட வாழ்க்கையில வறுமையும் ரொம்ப அதிகமா இருக்குது. நானெல்லாம் இந்த காலகட்டத்துல கூட க-, கேள்விப்பட்டுட்டு இருக்கிறேன், வறுமையில இன்னும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வாடுற ஜனங்களை கேள்விப்பட்டுட்டு இருக்கிறேன், சரிங்களா? அடுத்தது வந்து கணவன் மனைவி பிரச்சனை. நிறைய பேரோட வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும். ஒண்ணு மனைவி சந்தேகப்படும், இல்ல கணவன் சந்தேகப்படுவாரு, இல்ல அவங்களுக்குள்ள ஏதாவது வரதட்சணை பிரச்சனைகள் இருக்கும், இல்ல அவங்களுக்குள்ள ஓ-, கருத்து வேறுபாடு இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு கணவன் மனைவி பிரச்சனை கண்டிப்பா அவங்களோட வாழ்க்கையிலும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாத பிரச்சனை. நிறைய பேரோட வாழ்க்கையில குழந்தை இல்லாத பிரச்சனை. குழந்தை அவங்க எவ்வளவோ பிரயாசப்படுவாங்க, போய் பார்ப்பாங்க, ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்பாங்க, ஆனாலும் குழந்தை இன்மை, குழந்தை இல்லாத பிரச்சனை அநேகரோட வாழ்க்கையில இருக்குது. சிலருக்கு வந்து குழந்தை இருக்கிறதே பிரச்சனை. அந்த குழந்தை என் பேச்சு, அந்த பையன் என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், மதிக்க மாட்டேங்கிறான், அவன் பாட்டுக்கு போறான், அவன் பாட்டுக்கு போறான், குடிக்கிறான், பண்றான், செய்யறான். இது அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை. அந்த மாதிரி அதே மாதிரி வியாபாரத்துல பிரச்சனை. நாம் ஒரு வியாபாரம் பண்ணுவோம், அந்த இடத்துல வந்து ஒருத்தன் முட்டுக்கட்டை போடுவான், அந்த இடத்துல வந்து ஒருத்தன் தொல்லை பண்ணுவான்.
வியாபாரத்துல நிறைய பிரச்சனை இருக்கு. இடம் வாங்குறதுல பிரச்சனை இருக்கும். இடம் வாங்கணும்னு நம்ம பிரயாசப்பட்டு போய் பார்ப்போம், ஆனா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதே போல நிலம் நிலம் வாங்குறது, வீடு கட்ட முடியும், வீடு கட்டணும்னு ஆசைப்படுவீங்க, அதுல ஒரு பிரச்சனை இருக்கும். அநேக அநேக பிரச்சனைகள் நம்மளோட வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த பிரச்சனைக்கு எல்லாவற்று எல்லாவற்றிற்கும் யாரால முடிவு கொடுக்க முடியும்? உங்களால கொடுக்க முடியுமா? என்னால கொடுக்க முடியுமா? யார் நம்ம பணமே வச்சிருந்தாலும் சில பிரச்சனைகளுக்கு வந்து முடிவு நம்மால கொடுக்கவே முடியாது. என்கிட்ட பணம் இருந்தா போதுங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்னால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. பணம் வச்சிருக்கிறவன் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், ஆனா அவங்களுக்கு தான் குழந்தையே இல்லாம இருக்கும். பத்து லட்சம் இருபது லட்சம் போய் செலவு பண்ணி பார்ப்பாங்க, ஐஎஃப்பி பண்ணி பார்ப்பாங்க, சான்ஸே இல்லை, குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பணம் இருந்துமே அவங்களால அந்த பிரச்சனைக்கு வந்து முடிவு கொடுக்க முடியாது. நம்மளோட எல்லாருடைய பிரச்சனைகளுக்கும் முடிவு கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னா நம்ம கர்த்தர் தான், நம்ம இயேசு கிறிஸ்து தான். சரிங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்கு எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லையை குறித்து வைத்திருக்கிறார். நம்ம பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லை குறித்து வைத்திருக்கிறது யார் தான்? தேவன், நம்மளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வேத வசனத்துல நம்ம பார்க்கலாம். யோபுவின் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் எடுத்துக்கங்க. யோபு முப்பத்தி எட்டு பதினொன்னு.
இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க அடங்க கடவது என்று நான் சொல்லுகிற போதும் நீ எங்கே இருந்தாய்?
இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே. ஹல்லேலூயா. இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது. என்னது வித்தியாசமா இருக்குது வசனம். இந்த வசனத்தை நம்ம கேள்விப்பட்டதே இல்லைன்னு சிலர் நினைப்பீங்க. ஹல்லேலூயா, கரெக்டா? ஹல்லேலூயா. இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது. கர்த்தர் உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று எதை சொல்லுகிறார் என்றால், நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சமுத்திரம், ஆண்டவர் வந்து காற்றையும் கடலையும் படைத்தார் இல்லையா? கடலை படைக்கும் போது, அதாவது சமுத்திரத்தை படைக்கும் பொழுதே பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கர்த்தர் வந்து அந்த அலைகளுக்கு ஒரு எல்லையை நியமித்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லையை நியமித்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லைனா இப்ப நீங்க நிறைய பேரு எல்லாரும் கடல் பார்த்திருக்கீங்களா? போயிருக்கீங்களா? கடல்ல போய் கால் வச்சிருக்கிறீங்களா? கடலோட எல்லையில் நம்ம போய் ஓரமா கால் வச்சிட்டோம்னா அங்கிருந்து பாத்தீங்கன்னா அலை ரொம்ப மிக வேகமா வரும். அதனோட ஆக்ரோஷம் பார்த்தா பயங்கரமா இருக்கும். ஐயோ இவ்வளவு பெரிய அலை வருது, போச்சுடா, நம்மள நம்மளை தள்ளிடுமோ, நம்ம இழுத்துட்டு போயிடுமோ நம்ம நினைப்போம். ஆனாலும் அந்த எல் அந்த அலையானது எவ்வளவு ஆக்ரோஷமாய் நம்மளை நோக்கி அது வந்தா கூட நம்ம கால் பாதத்தை தொட்டுட்டு தான் திரும்ப போயிடும், ரிட்டர்ன் போயிடும். ஸோ இதுதான் கர்த்தர் வந்து எவ்வளவு ஆக்ரோஷமான அலையாய் நீ இருந்தாலும் உனக்கு ஒரு எல்லையை நான் வச்சிருக்கிறேன்.
அந்த எல்லையை மீறி நீ வரவே கூடாதுன்னு கர்த்தர் வந்து சமுத்திரத்திற்கு பலாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஒரு க ஆண்டவர் வந்து ஒரு எல்லையை நியமிச்சு வச்சிருக்கிறார். என்னுடைய அனுமதி இன்றி என்னுடைய அனுமதி இன்றி நீ வரவே கூடாது, இந்த எல்லையை நீ மீறி வரவே கூடாதுன்னு அந்த சமுத்திரத்திற்கு நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு எல்லையை நியமிச்சிருக்கிறதுனால மட்டும்தான் ஆழ்கடல்ல அவ்வளோ தண்ணீர் இருந்து கூட அது ஊருக்குள்ள வரதில்லை. கர்த்தர் அனுமதிச்சா மட்டும்தான் அது வரும். சுனாமி வந்தது, கர்த்தரோட அனுமதி இல்லாம வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? பாவங்கள், சாபங்கள், அநேக பாவங்கள் உலகத்துல பெருகி போயிருந்ததுனாலதான் அந்த சமுத்திரத்திற்கு ஆண்டவர் அந்த எல்லையை தகர்த்திருப்பாரு. அதனாலதான் அந்த சமுத்திரம் கொந்தளிச்சு வந்து அவ்வளவு ஜனங்களையும் அழித்து போட்டிருக்கிறோம். சரிங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று கர்த்தர் அலைகளுக்கு ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். இதற்கு மேல் நீ வரவே கூடாது, என் அனுமதி இல்லாம வரவே கூடாதுன்னு கர்த்தர் அனுமதிச்சு அவர் வந்து நிர்ணயிச்சு வச்சிருக்கிறதுனாலதான் அந்த அலை வந்து அதிகமா நம்மளுடைய வீதிகளுக்குள்ள அது வராது. ஹல்லேலூயா. இப்படிதான் உங்களோட வாழ்க்கையில உங்க பிரச்சனை வந்து எவ்வளவு ஆக்ரோஷமான பிரச்சனையா இருக்கட்டும், நம்ம சும்மாவே இருப்போம், பக்கத்துல வீட்டுக்காரர் நம்ம இப்ப போகும்போதும் ஆக்ரோஷமா கத்துவான், ஆத்திரப்படுவான், எரிச்சல் படுவான். வெறும் நம்ம அப்பதான் எங்கேயாச்சும் கிளம்பலான்னு பார்ப்போம், அந்த நேரத்துல நம்மளை வெறி ஏத்துவாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நம்ம ஒவ்வொரு நாளும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? ஹல்லேலூயா. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம சந்திச்சுட்டு இருக்கும்போது நமக்கு கோபம் வரும், அவங்க ஆக்ரோஷமா கத்துவாங்க, நமக்கு ஒரு கோபம் வரும். அந்த நேரத்துல அடக்கி கொள்ளுங்க, கண்டிப்பா அதற்கு ஒரு முடிவு உண்டு. அவன் ஆக்ரோஷத்தை கர்த்தர் அடக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது போல நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு கர்த்தர் ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகிறார். யாரெல்லாம் நம்புறீங்க தேவன் இன்னோ இன்று என்னோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார் யாரெல்லாம் நான் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். உங்கள் பிரச்சனையை பார்த்து, உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து, உங்கள் போராட்டத்தை பார்த்து, உங்கள் வியாதியை பார்த்து கர்த்தர் இன்று உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று உங்கள் பிரச்சனையை பார்த்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அந்த அந்த பிரச்சனை வந்து உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. தாண்டி இருக்கலாம். இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் அந்த பிரச்சனை நீங்க சுமந்திருக்கலாம், அந்த வேதனையை சுமந்திருக்கலாம், அந்த பாடுகளை நீங்க சுமந்திருக்கலாம், அந்த வார்த்தைகளை கேட்டு முடியாத உங்க கோபத்தை நீங்க அடக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்று உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார். அதற்கு எல்லாவற்றிற்கும் நான் ஒரு முடிவு, ஒரு ஒரு எல்லையை நியமிச்சு வச்சிருக்கிறேன், இதுக்கு மேல அது உங்களை ஆட்கொள்ள முடியாது என்று இன்று உங்களோடு கூட தேவன் சொல்ல விரும்புகிறார். ஹல்லேலூயா. வாக்கு பண்ண விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்க நீங்கள் சொல்லலாம், என் பிரச்சனைக்கு ஒரு எல்லையே இல்லையா, என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு எல்லையே இல்லையா, என் பிரச்சனைக்கு ஒரு எல்லையை வைக்க மாட்டாரா என் தேவனாகிய என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பிரச்சனைக்கு ஒரு எல்லையை வைக்க மாட்டாரா? இந்த பிரச்சனை எத்தனை நாள் என் வாழ்க்கையில தொடர்றது, இந்த போராட்டம் எத்தனை நாள் என் வாழ்க்கையில தொடருது, எத்தனை மாசம் தொடர்றது, எத்தனை வருஷம் தொடருது, இதுக்கெல்லாம் ஒரு எல்லையே இல்லையா, நான் வாழ்றதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நீங்க மனசுல அப்படியே புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்க இருதயம் கலங்கி போயிருக்கலாம். ஆனால் இன்று உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார், அதற்கு ஒரு எல்லையை நியமிப்பேன் என்று. ஹல்லேலூயா. என்ன நியமிப்பாருங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நியமிப்பார்? எல்லையை நியமிப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் சந்திக்கிற சகல சூழ்நிலைகளுக்கும் ஒரு ஒரு எல்லையை நியமிப்பார். ஹல்லேலூயா. நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் கர்த்தர் கண்டிப்பா ஒரு ஒரு எல்லையை நியமிச்சு வச்சிருப்பார். அதற்கு ஒரு முடிவு உண்டு. உங்க பிரச்சனைக்கு கண்டிப்பா ஒரு முடிவு உண்டு. ஹல்லேலூயா. இதற்கு மேல் அந்த அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதற்கு மேல் என் பிள்ளைகளோடு நீ போராட முடியாது. இதற்கு மேல் என் பிள்ளைகளால உன் உன்னோட போராட்டத்தை என் பிள்ளைகளால சுமக்க முடியாது. நான் இனிமே உன்னை விட மாட்டேன். அந்த பிரச்சனையை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இனிமே அந்த பிரச்சனையை வந்து என் பிள்ளைகள் சுமக்க முடியாது, போராட முடியாது. நான் இனிமே என் பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையும் இந்த போராட்டத்தையும் சுமக்கிறத விடுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். போதும், உன் எல்லையை நிறுத்திக்கொள் என்று உன் பிரச்சனையை பார்த்து, உன் கடனை பார்த்து, உன் வியாதியை பார்த்து, உன் போராட்டத்தை பார்த்து, எல்லாவற்றையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரோட பிள்ளைகள், இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது விசேஷமா சில நம்ம வேதத்துல நான் தியானிக்கும் போது விசேஷமா சில சில எப்படி சொல்றது சில சம்பவங்கள் என் இருதயத்தை ஆண்டவர் தொட்டார். என் இருதயத்தை என் இருதயத்தை தொட்டது. முதலாவது என்ன என்று பார்த்தீர்களானால், இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்து தேசத்துல கிட்டத்தட்ட நானூறு வருடங்களுக்கு மேலாய் அவங்க வந்து அந்த எகிப்து ராஜா பார்வோன் ராஜாவினது எகிப்து தேசத்தில் அடிமைகளாய் இருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் நினைச்சிருக்கலாம், காலையில விடியும் பொழுது சூரியன் உதிக்கும் பொழுதெல்லாம் நினைச்சிருப்பாங்க, இதற்கு ஒரு எல்லையே இல்லையா, இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலை விடுதலை நாங்க ஆக மாட்டோமா, இந்த தொந்தரவு எங்களை இவங்க இவ்வளவு தொந்தரவு பண்றாங்களே, இவ்வளவு அடிமைத்தனத்துல எங்களை நடத்துறாங்களே, இதுல இருந்து எங்களுக்கு ஒரு எல்லை இல்லையா, ஒரு விடுதலை இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்க மோசே என்ற ஒரு அற்புதமான மனிதரை எகிப்திற்கு எகிப்திற்கு ஏசப்பா அனுப்பினார். ஹல்லேலூயா. மோசேயின் மூலியமாக தான் கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டார். ஹல்லேலூயா. பார்வோன் ராஜா ராஜாவினுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தினார். இருதயத்தை கடினப்படுத்தினதால் அவன் எந்த மோசேயின் மூலியமா கர்த்தர் வந்து வார்த்தைகளை சொல்லி அநேக காரியங்களை செய்தார். அதாவது என்னன்னா, வெட்டுக்கிளிகள் வெட்டுக்கிளிகள் அப்படி அந்த தேசம் முழுக்க வெட்டுக்கிளிகளை ஆண்டவர் அனுப்பினார். வெட்டுக்கிளிகளை அனுப்பினார். அங்க இருக்கிற மரம், செடி, கொடி, காய்கறி, பூ, பச்சை, ஒரு பச்சையும் தெரியாம மொத்தத்தையும் கடிச்சு போட்டுருச்சு, தின்னு முடிச்சிருச்சு. அப்ப நீங்க எதை நீங்க ஆகாரமா புடிச்சிக்க முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்குமே அந்த ராஜா மனம் இறங்கல. அவன் இருதயம் கடினமா இருந்தது. மோசேயோடு அவர்கள் நம்மளுடைய இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அவரை வந்து அனுப்பல.
அதுக்கப்புறம் கல்மழையை பொழிந்தார். அப்பவும் கல் மழை, மழை நமக்கு நார்மலா மழை பெய்யுது பாருங்க, அது போல கல்மழையை பொழிந்தார். கல்மழையை பொழிந்ததுன்னா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. கல் மழையா பொழிஞ்சா எப்படி இருக்கும்? கல்மழையை பொழிஞ்சு அநேக பேர் மாண்டு போனார்கள். அப்போ கூட அவனுக்கு மனசு, அந்த பார்வோன் ராஜாவுக்கு மனம் இறங்கவே இல்லை அந்த ஜனங்களை மோசேயோட அனுப்புறதுக்கு. அப்புறம் இன்னும் அநேக காரியங்கள், அது போல தவளை, எங்க பார்த்தாலும் தவளை, எங்க பார்த்தாலும் இப்படியே ஒரு பழ அந்த தேசம் முழுக்க தவளைகளை தவளைகளால் வாதிட்டார், பேன்களால் வாதிட்டார். அநேகமா அநேகமான வாதைகளை ஆண்டவர் அந்த தேசத்துல அனுப்பினார். அப்பவும் அந்த ராஜா மனம் இறங்கல. ஆனா பார்வோனுடைய தலைச்சன் பிள்ளைகளை ஆண்டவர் தொடும் பொழுது, அதாவது என்னன்னா சங்ககரித்து போட்டார். அந்த தேசத்தில், எகிப்து தேசத்தில் இருக்கிற தலைச்சன் பிள்ளைகள், ஆடு மாடு இடுகிற முதல் தலைச்சன் பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த ராஜாவோட தலைப்பிள்ளையிலிருந்து அவங்க அடி மாவரைக்கிற அடிமை பெண் முதற்கொண்டு அவங்களோட தலைச்சன் பிள்ளைகளை அழித்து போட்டார். அழித்து போட்டதுனால மாத்திரம் அவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படி மோசேயை கொண்டு அவங்களுக்கு ஒரு அந்த அவங்கள அடிமைத்தனத்திற்கு ஒரு எல்லையை நியமித்தார். அவங்கள அடிமைத்தனத்திலிருந்து அவங்க விடுபட கர்த்தர் ஒரு எப்படி சொல்றது, கர்த்தர் வந்து அவங்களுக்கு ஒரு எல்லையை நியமித்து மோசேயோடு கூட அவர்கள் இஸ்ரவேல் த தேசத்திலிருந்து கடந்து செல்ல கர்த்தர் ஒரு எல்லையை நியமித்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அப்போ அதை வந்து நம்ம ஒரு வசனத்தின் மூலியமா பார்க்கலாம். மிகவும் அற்புதமான வசனம், யாத்திராகமம் மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சரி, நான் படிக்கிறேன்.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
அப்பொழுது கர்த்தர், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அவர் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்பவும் ஒரு விஷயம் நான் படிக்கிறேன் பாருங்க. அவர்கள் இடு இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையை அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரை பார்த்துங்க இதை சொன்னார் இந்த வசனத்தை? யாரை யாருக்காக இந்த வசனத்தை ஆண்டவர் இங்க வெளிப்படுத்திருக்கிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் இடுகிற கூக்குரலை ஆண்டவர் கேட்டாராம், அவங்க படுகிற வேதனையை ஆண்டவர் பார்த்தாராம். அதனால இந்த வசனத்தை ஆண்டவர் இந்த இடத்துல அற்புதமா வெளிப்படுத்திருக்கிறார். அவர்கள் இடுகிற கூக்குரலின் சத்தத்தை நான் கேட்டேன், படுகிற வேதனையை நான் அறிந்திருக்கிறேன். அப்போ அவர்கள் விட்ட கூக்குரலை கேட்டேன் என்று கர்த்தர் இந்த இடத்துல வாக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நான் நம்புகிறேன், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு எல்லையை நியமிக்க வேண்டுமானால் என்ன பண்ணணும்? இப்ப நம்ம வசனத்துல படித்ததுபடி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு எல்லையை நியமிக்க வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? கூக்குரல்னா என்னங்க?
கூக்குரல்னா என்ன? கூக்குரல்னா என்னங்க சொல்லுங்க? கூக்குரல்னா ஓடு கத்துறது தான், சத்தம் போடுறது தான். ஓகேங்களா? கூக்குரல்னா கூக்குரலின் சத்தத்தை கேட்டேன். நீ அமைதியா ஜெபிக்கிறதையோ நீ மனசுக்குள்ளேயே ஜெபிக்கிறதையோ கர்த்தர் விரும்புகிறதில்லை. நீ ஓலமிட்டு அவரை நோக்கி நீங்க வேகமா கூக்குரல் இடும் பொழுதுதான் கர்த்தர் உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவை கொடுத்து கொடுப்பார் என்று இந்த இந்த வசனமானது தெளிவுபடுத்துகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் சத்தமா ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. என்ன எதிர்பார்க்கிறார்? நீங்க சத்தமா ஜெபிக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் கூக்குரல் இடுங்கள், அடக்கி கொள்ளாதீங்க. சத்தமா ஜெபிங்க, அதையும் அடக்கி கொள்ளாதீங்க, நிறுத்தாதீங்க. சிலர் நினைச்சிட்டு இருக்கலாம், ஆண்டவரே நான் நான் ஜெபிச்சேன், ஆனாலும் என் பக்கத்து வீட்டுக்காரன் என்னை திட்டுறதை விடவே மாட்டேங்கிறான், என் கடன் பிரச்சனை என்னை விட்டு ஒழியவே மாட்டேங்குது, என் வீட்டுக்காரன் என்னை சந்தேகப்படுறத நிறுத்தவே மாட்டேங்கிறான், இல்ல அது மாதிரி அநேக பிரச்சனைகள் இருக்கும். வியாதி என்னை விட்டு போக மாட்டேங்குது, எனக்கு முட்டி வலி இருக்கு, என்னால நடக்க முடியல, வியாதியா இருக்கு, முதுகு வலுக்குது, இந்த மாதிரி நான் என்ன ஜெபிச்சாலும் என்னை விட்டு அந்த வியாதி போக மாட்டேங்குது, அந்த கடன் பிரச்சனை போக மாட்டேங்குது, அந்த வறுமை என்னை விட்டு போக மாட்டேங்குது, என் பிள்ளை திருந்தலை. எதுக்காக நீங்க என்ன ஸ்லோவா மெல்லமா இருதயத்துள்ள சோத்திரம் சோத்திரம் ஏசப்பா இதெல்லாம் நல்லாகணும் அப்படி நீங்க ஜெபிக்கிறத ஆண்டவர் விரும்பலங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவர்கள் இடுகிற கூக்குரலின் சத்தத்தை நான் கேட்டேன் என்றுதான் இந்த இடத்துல மிக தெளிவாய் அற்புதமா ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்பொழுது நீங்கள் கூக்குரல் இட்டு நீங்கள் வேகமா ஜெபிக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு எல்லையை நியமிப்பார். உங்கள் பிரச்சனைகளுக்கு எப்பொழுது முடிவு வரும்னா, நீங்க கர்த்தரை நோக்கி நீங்க வேகமா சத்தமிட்டு ஓலமிட்டு அவரை நோக்கி நீங்க ஜெபிக்கும் பொழுதுதான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கர்த்தர் ஒரு எல்லையை நியமிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கிறதை நிறுத்தி கொள்ளாதீங்க. திரும்பவும் திரும்பவும் கட்டுங்க, உங்களோட ஜெபத்துல கட்டுங்க, வல்லமையா ஜெபிங்க, அற்புதமா ஜெபிங்க, வேகமா ஜெபிங்க, கூக்குரல் இடுங்க. இப்ப விடியற்காலை ஜெபத்தை யார் யாரெல்லாம் ஏறு எடுக்கிறீங்க? விடியற்காலை ஜெபம், விடியற்காலை ஜெபம் பிரச்சனை இல்லாத ஒரு ஜெபம். நமக்கு வாழ்க்கையில மிக முக்கியமான, நீ பகல்ல நீ இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபிச்சாலும் நடக்காத ஒரு வல்லமை விடியற்காலை வேளையில் நீங்க ஒரு ஒரு மணி நேரம் கர்த்தருக்கு நீங்க கொடுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் விலகி ஓடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதற்கு அநேகர் சாட்சியா இருக்கிறார்கள். ஓகேங்களா? இதற்கு வந்து நீங்க விடியற்காலை ஜெபத்துல நீங்க ஜெபிக்கும் பொழுது நீங்க உங்களுக்கு தனிமையில தான் இருப்பீங்க, அது உங்களுக்கு பிரச்சனையா இருக்காது. அப்போ வந்து நல்ல ஓலமிட்டு கர்த்தரை நோக்கி கூக்குரலிட்டு நல்லா வேகமா ஜெபம் பண்ணி பாருங்க, அதற்கு விடுதலை கிடைக்கும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர்களின் கூக்குரலின் சத்தத்தை நான் கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனையை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த இடத்துல உங்களோடு கூட இன்னைக்கு ஆஹ் விசேஷமா இன்னைக்கு உங்களோடு கூட பேசுறாருன்னா கண்டிப்பா அதற்கு ஒரு காரணம் இல்லாமல் இந்த இடத்துல ஆண்டவர் இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவில்லை. ஹல்லேலூயா.
உங்களுடைய கூக்குரலை நிறுத்தி கொள்ளாதீர்கள். ஆனால் அவர்களுடைய வார்த்தையை சொல்லுகிறது, கூக்குரலை கேட்டேன் என்று. ஹல்லேலூயா. திரும்பவும் நீங்க ஜெபிக்கிறதை தான் கர்த்தர் விரும்புகிறார். ஜெபிக்கிறதுனா ஸ்லோவா ஜெபிக்கிறதையோ புசு புசுன்னு அப்படியே பேசிட்டே தூங்குறதையோ ஆண்டவர் விரும்பல. வேகமாய் நீங்க கூக்குரலிட்டு ஜெபிங்க என்றுதான் ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு எல்லை, உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஒரு ஒரு நம்ம வேதத்துல இரண்டாவதாக ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவுன்னு பாத்தீங்கன்னா, முப்பத்தி எட்டு வருஷமா ஒரு வியாதியில ஒரு மனிதன் இருந்திருக்கிறார். ஒரு பெரிய வியாதி, முப்பத்தி எட்டு வருஷமா. அவங்க அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் சொ-, அவர் நினை அவரும் அதே போலதான் நினைச்சிருப்பாரு. என்ன நினைச்சிருப்பாருன்னா, ஆண்டவரே இன்னைக்கு இந்த விடு இன்னைக்கு இந்த வியாதியில இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்காதா, கிடைக்காதா? இன்னும் எத்தனை நாட்கள் ஆண்டவரே, எத்தனை மாதங்கள் ஆண்டவரே, எத்தனை வருடம், எனக்கு எத்தனை நாளுன்னு தெரிஞ்சா இந்த வியாதியிலிருந்து விடுதலை எனக்கு எத்தனை நாளுன்னு தெரிஞ்சா நல்லா இருக்குமே, எத்தனை மாதம்னு தெரிஞ்சா நல்லா இருக்குமே, இல்ல ஒரு சில வருடமா அந்த வருடம் எத்தனைன்னு தெரிஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த மனிதர் நினைத்திருக்கிறார். ஆனா அவரோடு கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க, என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த பிரச்சனைக்கு இந்த வியாதிக்கு ஒரு முடிவே இல்லை, இந்த வியாதிக்கு ஒரு முடிவே கிடையாது, நீ வந்து ஜீவனோடு இருக்கும் நாள் மட்டும் இந்த வியாதி உன்னோடு கூட தான் இருக்கும், நீ என்னைக்கு மரித்து போறியோ அன்னைக்கு தான் இந்த வியாதி உன்னை விட்டு நீங்கி போகும், அது வரைக்கும் இந்த வியாதி வந்து உன்னை விட்டு நீங்கி போகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார் உங்களுக்கு, அந்த வியாதி முப்பத்தி எட்டு வருடமாய் வியாதியில இருந்த மனிதன் கூக்குரலிட்டு கர்த்தரிடத்தில் கெஞ்சும் போது அவர் விடி வியாதிக்கு ஒரு விடுதலை கிடைச்சது. அதுபோல உங்களுக்கு ஒரு வியாதி இருந்ததுன்னா உங்கள் கால் வலி என்ன வலியா இருக்கலாம், ஆண்டவர் இடத்துல நீங்க கேளுங்க, கூக்குரல் இடுங்க, கண்டிப்பா அதற்கு ஒரு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அதே போல நீங்க அநேக காரியங்கள் நம்ம வேதத்துல இருக்கிற காரியங்கள் அநேக காரியங்கள் இருக்கு. குருடர் பாருங்க, அந்த தண்ணி கலங்கும் போதெல்லாம் போய் இறங்கலான்னு பார்த்திருப்பா. ஆனா சரி, அந்த முடவன் பாத்தீங்கன்னா அந்த தண்ணி கலங்கும் போதெல்லாம் போய் இறங்கணும், முதலாவது போய் யாரு இறங்குறாங்களோ அவங்களுக்கு தான் விடுதலைன்னு சொல்லியிருக்கு. அது போய் அவர் இறங்கலான்னு பார்ப்பாரு. ஆனா அவருக்கு முன்னாடி அவர் முடவன் இல்லையா, கால் நடக்க முடியாது, அவர் போய் டக்குன்னு இறங்க முடியாது. அதுக்குள்ள யாராவது போய் இறங்கி சுகம் பெற்றுறாங்க. ஆனா அதற்கும் ஒரு ஆண்டவர் ஒரு எல்லையை வைத்திருந்தார், அதற்கு ஒரு முடி வைத்திருந்தார். அவனோட அந்த பிரச்சனைக்கு அவன் முட அந்த அந்த கால் அவர் அந்த முடவத்தனத்துக்கு ஆண்டவர் ஒரு எல்லையை வைத்திருந்தார். அவரை கூட்டிட்டு போய் தண்ணியில நினைக்கும் போ-, நினைக்கிற கர்த்தர் அவர் மேல் சிரசின் மேல் கையை வைத்த உடனே அவருடைய அந்த கால் சரியாக்கப்பட்டது, அவர் எழுந்து நடக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. அதே போல கண் குருடருக்கும் தான் ஒரு ஒரு எல்லை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்கு பிற்பாடு கர்த்தர் வந்து அவர் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில ஒரு எல்லையை நியமிச்சு அவர் வந்து அவர் தொடும் பொழுது அவங்களுக்கு எல்லாவற்றிற்கும் கண் வந்து திறக்கப்பட்டது. இந்த மாதிரி நம்ம வா-, நம்மளோட வேதத்துல அநேக காரியங்கள் குறித்து கர்த்தர் இந்த இடத்துல வெளிப்படுத்திருக்கிறார். எ-, எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, கூக்குரலின் சத்தங்கும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. என் வாழ்க்கையில பர்சனலா நடந்தது. எங்க பையனுக்கு வந்து ஒரு ஒரு பர்த்டே முடிஞ்சுது, ஒரு வயசு தான்.
அப்போ என்ன ஆச்சுன்னா, யாரோ வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, யாரோ ஒரு கெஸ்ட்டு வந்துட்டு பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். பத்திரிக்கை வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. போகும்போது என்ன பண்ணாங்க, நான் எப்பவுமே கேட்டு வந்து எப்பவுமே க்ளோஸ் தான் பண்ணுவேன், க்ளோஸ் தான் நான் பண்ணுவேன். அவங்க யாருனாலும் வந்துட்டு போகிறவங்க க்ளோஸ் பண்ணிட்டு தான் போவாங்க, யாரும் அப்படியே விட்டு போகிறதில்ல. மோஸ்ட்லி க்ளோஸ் பண்ணிட்டு போவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க க்ளோஸ் பண்ணாமல் போயிட்டு இருக்காங்க. அதை நான் சரியாக அன்னைக்குன்னு பாருங்கள், அன்னைக்கு நான் சரியாக கவனிக்கல. அடுத்த அடுத்தது வந்து காற்று நல்லா அடிச்சிட்டு இருந்தா ஜன்னல் வேகமாக காற்று அடிச்சு மெயின் டோர் வந்து அப்படியே ஓ அப்படியே ஃபுல்லாக லாக் ஆகிட்டு இருந்தது. நான் என்ன பண்ணினா என்ன யோசிச்சுட்டேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு, எங்கள் குழந்தை எங்கள் பாப்பா வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து குளிக்கணுமே நேரம் ஆகுதே அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்திலே இருந்துட்டேன். அப்போ வேகமாக டோர் அடிச்சு க்ளோஸ் ஆயிடுச்சு மெயின் டோர். நான் என்னன்ட்டேன், லாக் பண்ணிட்டோன்னு நினச்சிட்டேன். அந்த டோர் போய் ஃபுல்லாக லாக் ஆகிடுவே. நான் என்ன நினச்சிட்டேன், லாக் பண்ணிட்டோன்னு நினச்சிட்டேன். ஸோ கேட்டும் ஓப்பனில் இருக்குது, கதவும் ஓப்பனில் இருக்குது. இந்த ரெண்டு விஷயமுமே ஓப்பன்லேயே தான் இருக்குது. அது நான் சரியாக நோட் பண்ணல. வெளில போனவங்க கேட் க்ளோஸ் பண்ணாமல் போயிட்டாங்க. டோர் வந்து காற்றடிக்குது, அந்த ஜன்னலில் காற்றடிக்கவே இதே நான் இதே போன வருடம் இதே டைம், அதாவது ரெண்டு என் பையன் பர்த்டேக்கு முன்னாடி அந்த ஒரே அதே மாதத்துலேருந்து தான் நினைக்கிறேன், இதே ஒரு சூழ்நிலை காற்று நல்லா வேகமாக அடிக்கும்போது டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், குழந்தைகிட்ட எப்பவுமே அவன்கிட்ட நான் சொல்கிற ஒரே விஷயம், கிறிஸ்தவ நபர் அந்த செய்கிற இதை செய்கிறேன்னு சொல்லுவேன் குழந்தையிலே கூட. அவன் அதனால் அமைதியாக இருப்பான். மெயின் டோர் ஓப்பனில் தான் இருந்து, கேட்டு ஓப்பனில் இருந்தது, பெட்ரூம் டோர் எப்பவும் ஓப்பனில் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நினச்சிட்டு அவன்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டு அவனை அங்கே உட்கார வச்சுட்டு நான் குளிக்கிறதுக்கு என்ன சொல் என்ன பண்ணிட்டேன்னா எப்பவுமே சொல்லிட்டு போவேன், குளிச்சுட்டு வந்துடுறப்பா நீங்கள் ஃபோன் பார்த்துட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஆனால் என்ன பண்ணிட்டேன், அன்றைக்கி குழந்தைகிட்ட சொல்லலை, சொல்லாமலே நான் பாத்ரூம் போயிட்டேன். அவன் என்ன நினச்சிட்டான், குழந்தை என்ன வயசுங்க, ஒரே ஒரு வயசு ரெண்டு மாதம் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, அவ்வளோதான் அவனுக்கு வயசு. அப்போ ஒரு வயசு ரெண்டு மாதம். நான் போயிட்டேன், உள்ளே போயிட்டேன், பாத்ரூமுக்குள்ளே போயிட்டேன். பாத்ரூமுக்குள்ளே போனோடனே குழந்தை என்ன பண்ணா, அம்மா இங்கே காணும்னு நினச்சிட்டு பெட்ரூம் டோர் ஓப்பனில் தான் இருக்குது. அவன் பெட்ரூம்லேருந்து வெளில வந்து மெயின் டோர் ஓப்பன் பண்ணி, மெயின் டோர் சார் என்ன பண்ணுவார்னா ஓப்பன் பண்ணிவிட்டு லாக் போடுவார் எப்போவுமே. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வெளியில் வந்துட்டு வெளியில் லாக் போட்டார். லாக் போட்டு கேட் ஓப்பனில் இருந்தது. கேட் ஓப்பன் பண்ணி கடகடன்னு அந்த ஒன்றரை வயசுலேயே ப படி இறங்கி மெயின் ரோடு வழியாக, இந்த வழி அவனுக்கு அப்போ தெரியவே தெரியாது, இந்த வழியை நாங்கள் கூட்டிகிட்டு வரதே இல்லை. அப்போ இந்த சர்ச்சு வந்து தளம் போட்ட அந்த ஸ்டேஜ்னு நினைக்கிறேன், போட்டு ஏதோ ஒரு ஒரு அடி செவுரு ஏற்றி இருந்த ஸ்டேஜ். என்ன பண்ணிட்டா க்ளோஸ் பண்ணிவிட்டு அவர் பாட்டுக்கு மெயின் ரோட்டில் வந்துட்டார். இந்த பக்கம் அவருக்கு தெரியாது. குழந்தை அந்த மெயின் ரோட்டில் வந்திருக்கான். வந்து இந்த சர்ச்சுக்குள்ளே கீழே தளத்தில் என்ட்ரி ஆகி உள்ளே உட்காந்து அழுதுட்டு இருந்திருக்கான். நான் வெளியே வந்து பார்த்தா குழந்தைக்கான ஃபோன் ப ஃபோனும் அப்படியே இருக்குது, ஓப்பனில் இருக்குது, டோர் லாக் பண்ணிட்டு போயிருக்கான். என்ன நினைப்பீங்க சொல்லுங்கள்? குழந்தை யாராவது வந்து தூக்கிட்டு போயிட்டாங்களா, இல்லை என்ன நடந்துச்சு? ஏன்னா அவரு எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இல்லை, நீங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே மார்க்கெட் போயிருந்தாங்க, யாருமே இல்லை. அப்போது குழந்தைக்கு என்னாச்சு, எங்கே போச்சு, எதுவும் தெரியல. எனக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. அந்த நிமிஷத்தில் நான் அமைதியாக இருந்திருந்தா அந்த இடத்துல வேலை ஆயிருக்குமாங்க சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த இடத்துல நான் அமைதியாக சரி ஏசப்பா, ஹலோ யாராச்சும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருந்தா அந்த இடத்துல அந்த இடத்துல அந்த கொலை அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்னால் பார்த்துருக்க முடியுமா? முடியாது. உடனே என்ன பண்ணேன், உடனே போயிட்டு ஜன்னல் ஓப்பன் பண்ணி ரோட்டில் போகிறவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா கதவு திறந்தா நல்லா இருக்குமேனு கூக்குரலிட்டு கத்துனேன். வாங்க யாராச்சும் வாங்க யாராச்சும் வாங்கன்னு கத்துனேன். பக்கத்து வீட்டுக்காரங்க தான் அந்த கரெக்டாக அதை அந்த நேரம் பார்த்தா அந்த இடத்துல இருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இருந்தோடனே விஜி விஜின்னு கூப்பிட்டேன். விஜிக்கு அந்த பொண்ணு காது கேட்கல, அவங்க வீட்டு தூரமாக இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு காது கேட்டுது. அவங்க வந்து கதவு திறந்தாங்க. அவங்க வந்து கதவு திறந்தோடனே நான் ஓடி எங்கெங்கேயோ இந்த தெரு ஃபுல்லாக ஓடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் பக்கத்தில் இங்கே இந்த இங்கே சவுண்டு கேட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் அண்ணா வந்து அவர் தூக்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதுதான் நான் சொல்ல வரேன். நம்ம அந்த இடத்துல ஒரு பிரச்சனைங்கிறது போது நம்ம சாதாரணமாக வந்து ஒரு கூக்குரல் இட்டாதான் அந்த பிரச்சனைக்கே ஒரு முடிவு இருக்குது. நான் வந்து மொல்லமா யாராச்சும் வாங்கலேன் யாராச்சும் வாங்கலேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே கூப்பிட்டு யாரும் வந்திருக்க முடியாது, கதவும் திறந்திருக்க முடியாது, என் குழந்தைய நான் போய் தூக்கிட்டு வந்திருக்க முடியாது. நான் கூக்குரலிட்டு கத்தும் போது தான் பக்கத்து அக்கா பக்கத்து வீட்டார காது கேட்டு அவங்க வந்து கதவு திறந்து நாங்கள் அப்புறம் போய் குழந்தைய மீட்டு எடுக்க முடியுது. அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிது. அதே போல் இப்போ நிறைய இடங்கள்ல ரோட்டில் நட நம்ம போகிறோம், குப்பை கொட்ட போகிறோம், இல்லை எங்கே வேணாலும் போகிறோம், நிறைய இடங்கள்ல நடக்குது இல்லையா? அதுவும் பார்த்தீங்கன்னா குப்பை கொட்டுற நேரத்தில் தான் அந்த செயினுங்களை பிடுங்குறதே. அப்போ அவங்க கூக்குரல் இடம் கூக்குரலிட்டு கத்துவாங்க. கத்துறதுனால தான் அந்த செயின் மீட்க முடியுது. சில இடங்கள்ல சில இடங்கள்ல பறி போயிடுது, சில இடங்கள்ல மீட்க முடியுது. அப்போ எதுக்குங்க வல்லமை அதிகம்? மெல்லமாக பேசுறதுக்கா? பிரச்சனை போராட்டம் இருக்கிற இடத்துல நீங்க கூக்குரல் இடும்போது, சாதாரண ஜனங்களா இருக்கிற இடத்துல மட்டும் அந்த இடத்துல நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும் போது, நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம கூக்குரல் இடும்போது அதற்கு மிக அற்புதமான ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஹல்லேலூயா. அதனால நீங்க அமைதியா ஜெபிக்கிறதை விடுங்க. உங்கள் வா அப்படியே அப்படியே தூங்கிட்டே ஜெபிக்கிறதை விடுங்க. வல்லமையா ஜெபிங்க, கூக்குரலிட்டு ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் பிரச்சனை எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.